வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமையான ஒரு சிவன் ஸ்தலத்தில் தான் நம்ம இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட எண்ணிலடங்கா கோடி ஸ்தலங்கள் வந்து ஒவ்வொரு தெருவுலேயும் வீட்டுக்கிட்டேயும் அக்ரகாரத்துலேயும் எவ்வளவோ இடங்கள்ல ஒவ்வொரு ஊர்லேயும் எத்தனையோ சிவஸ்தலங்கள் இருக்குது. எத்தனையோ சிவஸ்தலங்கள் இருக்கும்போது இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்க சிவஸ்தலம் வந்து tirunelveli arugankulam இருக்கிற ராமலிங்க சுவாமி அப்படிங்கிற திருத்தலம் தான். இந்த ராமலிங்க சுவாமி அப்படின்னு நீங்கள் கேட்ட உடனே உங்களுக்கு ஞாபகம் வர்றது ராமேஸ்வரம் தான். கண்டிப்பாக நீங்கள் அந்த 12 ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிறது வந்து இங்கே விசேஷம். 12 ஜோதிர்லிங்கத்தில் வடநாட்டில் 11, ஒரே ஒரு ஒன்றே ஒன்று மட்டும் தமிழ்நாட்டில் ஒன்றே ஒன்று இருக்கும். அது வந்து அந்த ராமேஸ்வரத்தில் இருக்கிற ஜோதிர்லிங்கம் அப்படிங்கிறது மாதிரியே அதுக்கு முன்னாடியே உருவான இந்த ஸ்தலம் வந்து மிக பழமையான ஸ்தலமாக வந்து எல்லாரும் சொல்கிறாங்க. இந்த ஸ்தலத்தோட வரலாறு வந்து 1500 வருடங்களுக்கு மேற்பட்ட ஸ்தலம் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து கூறப்படுது. இங்கே உள்ள கல்வெட்டுகள் மற்றபடி இங்கே உள்ள எல்லாருமே வந்து கிராம மக்கள் எல்லாரும் சொல்கிறாங்க வந்து இது வந்து பழைய அந்த ராமேஸ்வரத்துக்கு ராமேஸ்வரம்ன்ற சிவஸ்தலம் இருக்கு இல்லையா, அந்த ராமேஸ்வர சிவஸ்தலத்துக்கு முந்தி இது வந்து உருவானது மாதிரியான கதைகளை சொல்கிறாங்க. இணைஞ்சிருங்க, இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
சமானாய ஸ்வாயாகே நித்யம் நைவேத்யாமி. சர்வதா பவதா பவதா ராமலிங்கஸ்வாமி சர்வதா பவதே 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 பவப்ரியாணாம் பர்பூ.
இந்த ஸ்தலத்து இறைவனோட பேரும் ராமலிங்க சுவாமி, அம்பாளோட பேர் வந்து பர்வதவர்தினி. அந்த ராமேஸ்வரத்தில் பார்த்திங்கன்னா ராமர் வந்து ராமாயண கதையில் வந்து ராமர் வந்து வனவாசம் முடித்து அந்த ராவணன் வந்து சீதையை கடத்திட்டு போகும்போது வானர சேனைகளோடு போய் அந்த ராமலிங்க சுவாமியை வந்து கடற்கரையில் பிரதிஷ்டை பண்ணி அந்த ramalingaswami வந்து பூஜை பண்ணிட்டு போனதை ஐதீகமாக சொல்கிறாங்க. அதே போல் இங்கே வந்து சமுத்திரம் அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் tamirabarani நதிக்கரையில் வந்து இந்த ராமலிங்க சுவாமி அமைஞ்சிருக்காரு. அதுவே இப்போ மிகப்பெரிய விசேஷமாக சொல்கிறாங்க. அது போக இங்கே பார்த்திங்கன்னா மற்ற பிரகார தெய்வங்கள்லாம் இருக்காங்க. இந்த ஸ்தலம் வந்து அங்கே வந்து கடற்கரையிலையும் 22 தீர்த்தங்கள்லையும் தீர்த்த குண்டங்கள்லையும் நம்ம வந்து நீராடி நம்ம வந்து நம்மளோட பித்ருக்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுப்போம். இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து தீர்த்த குண்டங்கள் அப்படி எதுவும் இல்லை அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற tamirabarani நதிக்கரையிலேயே நம்ம நீராடி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கு மிக சிறந்த ஸ்தலமாக இந்த ஸ்தலமும் இந்த tamirabarani நதிக்கரையும் சொல்லப்படுது. இங்கே வந்து அமாவாசையில் பார்த்திங்கன்னா தை அமாவாசை மற்றும் புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, எல்லா விசேஷமான அமாவாசைகள்லையும் இங்கே வந்து சாதாரண நாட்களையுமே இப்போ நிறைய கூட்டங்கள் வந்து ராமர் கொடுத்து பிண்டம் கொடுத்த ஸ்தலம், ராமர் கொடுத்து பிண்டம் கொடுத்த நதிக்கரை அப்படின்னு சொல்லி இங்கே நிறைய பேர் வந்து இப்போ விசேஷமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கோவில் பற்றி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்சதை நான் சொன்னேன். அண்ணா வந்து இங்கே கோவில் அர்ச்சகராக இருக்காங்க. அவங்க சொல்கிறத பற்றி நம்ம இந்த ஸ்தலத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்கண்ணா. அவங்க
நமஸ்காரம். அத்தனை பேருக்கும் நமஸ்காரம். இந்த ஸ்தலம் ராமேஸ்வரத்திற்கு இணையான ஸ்தலம். அதனால் பழைய ராமேஸ்வரம்னு சொல்லுவோம். எம்பிரானுடைய பெயர் ராமலிங்க சுவாமி, தாயாருடைய பெயர் பர்வதவர்த்தினி தாயார். இங்கே இருக்கிறது வீர ராகவ பெருமாள். நீங்கள் பார்க்குற சன்னதி வீர ராகவ பெருமாள். இது பெருமாள் சன்னதி தான். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா சுற்றி வரையும் பெருமாள் தான். எட்டெழுத்து பெருமாள் காட்டுராமருங்கிற மாதிரி, நரசிம்ம பெருமாள்ங்கிற மாதிரி இதுவும் பெருமாள் சன்னதி தான். பெருமாளால் உருவாக்கப்பட்ட சிவன். அதாவது ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்கறதுக்காக ராமாயணத்தில் இறுதி பகுதியில் இந்த ஒரு கால பூஜை திட்டத்தில் உள்ள கோவில் இது. இந்த கோவிலில் கும்பாபிஷேகத்துக்காக அகழ்வாராய்ச்சிக்காரா வந்து ராம சன்னதியில் சைடில் கல்வெட்டுகள் இருக்குது. அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்லியிருக்காலோ அதைத்தான் நாங்கள் இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறோம். ஜடாயுல ராமாயணத்தில் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம்னு எப்படி சொல்கிறோன்னா, இது மோட்சம் கொடுத்த ஸ்தலம்னா மூணுன்னு சொல்லுவாள். சவுத்தில் உத்தரப்பிரதேசம்பா அந்த சைடு நார்த்து தான் சொல்லுவாள். ஆனால் இதில் 3 எவிடன்ஸ் இருக்குது. ஒரு எவிடன்ஸ் என்னென்னா, குகனை சந்தித்து விட்டு தான் சுவாமி ஜடாயுக்கு மோட்சம் கொடுக்குறார். குகனை சந்தித்த பகுதி கயத்தார் பக்கத்தில். குகனை சந்தித்துட்டு சிவனை வழிபட்ட ஸ்தலம் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் அங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அது அரசினால் அங்கீகரிக்கப்பட்டு எவிடன்ஸே இருக்குது. ரெண்டாவது, சூர்பனகை தான் மாரீசன் மானாக வருகிறார், ராவணனுடைய தங்கை. அந்த சூர்பனகை மாரீசன் மான் ரூபத்தை கலைஞ்ச இடம் கட்டபொம்மன் சிலைக்கு பக்கத்துலன்னு சொல்கிறான். அதனுடைய எவிடன்ஸு கல்வெட்டில் இருக்குது. மூணாவது, இங்கே தான் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம்ங்கிறதுக்காக jadayu தீர்த்த கட்டம் இருக்குது. சுவாமி எம்பிரான் ராமபெருமான் இங்கே சன்னதியை பார்த்தேன்னா சிவனுக்கு எத்தனை அபிஷேகம் வேணால் பண்ணலாம். ஆனால் ராமருக்கு அலங்கார பிரியன். இங்கே அலங்காரம் எதுவுமே இல்லாத வாடின முகத்துடன் ஆத்துக்காரி சீதாதேவி யார் கொண்டு போயிருக்காங்கிறது தெரியாத நிற்கிறார். ராவணன் வந்து சீதாதேவியை கொண்டு போகிறான். இதே இடத்துல இந்த இடம் வந்து தாமரை வற்றாத ஜீவநதி tamirabarani சூழ்ந்திருக்கு. 30 அடி மேலே இருக்கும், பள்ளத்தில் இருக்குது நதி. அங்கே மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்துக்கு நேராக ஒரு 20 அடியில் ஜடாயுக்கு மோட்சம் கொடுத்த தீர்த்த கட்டம் இருக்குது. இங்கே ராவணன் தன்னுடைய வாகனத்தில் சீதாதேவியை கொண்டு போகிறான். ஜடாயு பார்க்குறான், ஐயோ எம்பிராட்டியெல்லாம் கொண்டு போகிறான்னு மறைக்கிறானா. மறைக்கும்போது கழுத்து அறுபட்டு கீழே விழுந்துடுறான். இங்கே குகனை சந்தித்து விட்டு சிவனை வழிபட்டு விட்டு ராமர் இந்த பகுதியில் வரான். அனாந்த காடு. அங்கே ஜடாயு பார்த்தோன்னா மடியில் எடுத்து வச்சுக்கிறார். அப்போ ஜடாயு சொல்கிறான், சீதாதேவியை முதல் முதலில் ராவணனிடம் ராவணன் கொண்டு போங்கிற முதல் தகவல் அறிக்கையை சொன்னது ஜடாயு நம்ம கஷேத்திரத்தில் தான். அது வரையும் இலங்கைக்கு அரசன்லாம் அப்புறம் சுக்ரீவன் கண்டுபிடிக்கிறான், அனுமார் கண்டுபிடிக்கிறார். ஆனால் ஒரு அரசன் நம்மளுடைய மனைவியை கொண்டு போயிருக்கிறாங்கிற இன்ஃபர்மேஷனை முத முதல்ல சொன்னது ஜடாயு இந்த ஸ்தலத்தில் தான். மடியில் எடுத்து வச்சுக்கிறார். அப்போ ஜடாயு சொல்கிறான், உன் கால் பட்டு அகலிக்கு மோட்சம் கொடுத்த எனக்கு மோட்சத்தை கொடுன்னு சொல்கிறார். அப்போ தான் அம்பாரா துணியிலேருந்து அம்பு எய்து அதற்கு பிண்டம் அப்பா இருக்கார், பிண்டம் பிடிக்க முடியாது. அதனால் லிங்கத்தை பிடிக்கிறார். அந்த லிங்கம் ராமலிங்கம். இவரை சாட்சியாக வச்சு ஜடாயுக்கு பிண்டம் கொடுத்து அவருக்கு மோட்சத்தை கொடுத்த ஸ்தலம் இது. அதனால தான் ராமனால் பிடிக்கப்பட்ட லிங்கம் ராமலிங்கம். இதே தான் ராமாயணத்தில் இறுதி பகுதியில் எம்பிரான் சீதாதேவியும் ராமரும் ராமேஸ்வர ஸ்தலத்தில் நிற்கிறா. அப்போ சீதாதேவி கேட்குறா சிவபூஜை பண்ணணும்னு. ஆத்துக்காரி கேட்டால் உடனே தந்துடுறோங்கிறோம். காரணம் அதுதான். அவரும் தந்தேன்னார். 1 மணி நேரம் ஆச்சு, 2 மணி நேரம் ஆச்சு, சுவாமி வல்லை. ஆஞ்சநேயர் போய் தேட போகிறார். இறுதியில் டைமாறது பூஜை பண்ணணுங்கிறனால எம்பிராட்டும் எம்பிரானும் சேர்ந்து பிடித்த லிங்கம் ராமலிங்கம். அங்கே ராமேஸ்வரம் பர்வதவர்த்தினி தாயார். அதே நாமஸ்கரணம் தான் இங்கே இருக்குது. இங்கே வந்தால் 16 தலைமுறை புதுக்கள் கரையேறா. ராமர் சன்னதிங்கிறது பார்த்தேன்னா சீதாதேவி, லக்ஷ்மணர், ஆஞ்சநேயர் கையில் வில்லும் அம்பும் இருக்கிறது தான் ராமர் சன்னதி. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா மேல் முகத்தில் நம்ம எப்படி வெங்கடாஜலபதி இருக்கார், அதுக்கு முன்னால் உள்ள கோவில் இது. இது கிட்டத்தட்ட 1000 1500 வருடங்களுக்கு பழமையான வல்லப பாண்டிய மன்னனால் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறோம். அதனால் கையில் சங்கு சக்கரம் பெருமாளுடைய திருக்கோலம் குபேரனுக்கு கடன் வாங்கி வைத்த அவதாரம், கீழே ராமர் அவதாரம், 2 அவதாரம். மித்த விக்கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கை அபயகட்சம்ங்கிறது இப்படி இருக்கும், சுவாமி கை இங்கே இங்கே இப்படி இருக்கும். ஆனால் இங்கே கையில் பிண்டம், இந்த கையை இடுப்பில் வீரமாக கை வச்சுருக்கார். அதனால் வீரராகவ பெருமாள்ங்கிறோம். அப்போ தரிசனம் பண்ணக்கூடிய ஆளுக்கு ரட்சை யார் கொடுக்குறான்னு சொன்னால் அந்த 16 தலைமுறை பிருதுக்கள் கரையேற அந்த பிருதுக்களை வாழ ஆசீர்வாதம் பண்ணுறாளாம். நாங்கள் சுவாமிக்கே பரிகாரத்துக்காக வரோம். இங்கே பிண்டம் பிரதானம் எள்ளுன்னு சொல்கிறேலே, சன்னதியில் அப்படி சொல்லப்படாதே கேட்பேன். ஆனால் இந்த ஸ்தலம் வந்து பிருதுக்கர்மா ஸ்தலம்னு சொல்கிறோம். காரணம் என்னென்னா, அந்த மூதாதையர் சங்கல்பம் இருந்தால்தான் இந்த கரைக்கு வர முடிகிறது. எம்பிரான்ட்ட நிறைய பேர் ஒரு கால பூஜை இருந்த திட்டம் இது. கோவிலே பூஜை இல்லாத இருந்தது. இப்போது படிப்படியாக எனக்கு பின்னால் உள்ளவா இந்த கோவிலில் என்னென்ன நடக்கிறது விசேஷங்கிறா எல்லாம் அடியார்கள் எடுத்து நடத்தி தரா. இப்போ நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக விழா கோலமாக இந்த சன்னதி இருக்குது. கும்பாபிஷேகத்துக்கு பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கோம். அடியார்கள் எல்லாரும் பிரார்த்தனை பண்ணி கோவிலுக்கு வந்து எம்பிரானுடைய அருளை பெற்று கும்பாபிஷேகத்தை நடத்தி தர பிரார்த்திக்கிறேன். ராமச்சந்திராய வேஷே வசதம் தேவாய தேவக சர்வதா பவதே பவதே பிரம்மேணாம் பிரம்மயக்ஞானாம் யஜ்ஞேஸ்வராய யஜ்ஞதர்மாணாம் பவது. பெருமாளுக்குள்ளது கையில பிண்டம், கையில பிண்டம் வச்சு பிடிச்சிட்டு இருக்காரு. இந்த கை மடிஞ்சிருக்கு, இந்த கை இருக்கு, இதை மடிஞ்சிருக்கு, இந்த இருக்கு, இந்த கை உள்ள இருக்கு, இடுப்புல கை இருக்கு.
நம்ம நிற்கிறது வந்து இந்த பழமையான ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து ராமரோட அனுகிரகமும் சிவபெருமானோட அனுகிரகமும் இருந்தால் தான் இந்த ஸ்தலத்தில் கூட நம்ம வந்து நிற்க முடியும். இவ்வளோ ரம்யமான இடத்துல நம்ம இருந்துகிட்ருக்கோம். இப்போ அர்ச்சகர் அண்ணா சொன்ன மாதிரி ராமனால் வந்து பிரதிஷ்டை பண்ணப்பட்ட லிங்கம் தான் இங்கே வந்து ராமலிங்க சுவாமின்ற பேரில் வழங்கப்பட்டுட்ருக்கு. அப்படிங்கும்போது இங்கே வந்து ராமரே வந்து தன்னோட கையால் ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்தனால பிண்டம் வச்சு நம்மளும் வந்து அவரே ராமபிரான் பரபிரம்மம் அவரே வந்து மோட்சம் கொடுத்த ஸ்தலத்தில் நம்மளும் வந்து நிற்கிறதும், இந்த tamirabarani நதிக்கரையில் நம்மளும் வந்து புனித நீராடி பித்ருக்களுக்கு கொடுக்கறதும் மோட்சத்துக்கு அடைவாங்கன்றது ஒரு பெரிய விஷயமா இங்கே சொல்கிறாங்க. நீங்களும் வந்து இந்த கோவிலில் வந்து தரிசனம் பண்ணும், உங்களோட பித்ருக்களுக்கு நீங்களும் வந்து தர்ப்பணம் பண்ணி அவங்கள புண்ணிய வழியில் சேர்க்கறதுக்கு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது போக கோவில் பணிகள்லாம் நிறைய நடந்துகிட்ருக்கு. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து மூலவர் ராமர் பார்த்தீங்களா, வீரராகவ பெருமாள்ன்ற ராமர்கிட்ட ராமர் pindaramar, அவரோட பேர் வந்து மூல வீரராகவ பெருமாள் என்ற pindaramar அவரோட நாமம். அந்த ராமருக்கு மேலே இருக்கிற கோபுரத்தை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இவ்வளோ பழமையான கோவிலுங்கிறதுக்கு இதுவே சான்று. அதுபோக கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. இந்த ராமர் கோவிலை இன்னும் கொஞ்சம் பணிகள்லாம் செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்துறதுக்கு பக்தர்களான நீங்களும் உதவி புரியணும். இன்னும் இந்த அண்ணா வந்து கோவில் பற்றிய விசேஷங்கள்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் என்ன பொறுப்பில் இருக்கீங்க, என்ன விசேஷங்கள் சொல்லுங்க?
நான் ஒரு பக்தராக தான் இங்கே வந்துட்டுருக்கிறேன். மற்றபடி இங்கே வந்து பிரதோஷம், 2 பிரதோஷம், தேய்பிறை அஷ்டமி, சங்கடகர சதுர்த்தி, இந்த மூணும் நாங்கள் மகாராஜ நகர்லேருந்து அங்கே இன்னும் 2 பேர்களையும் சேர்த்து நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது போக புனர்பூச நட்சத்திரத்தன்று ராமருக்கு ஒரு பக்தர் வந்து மாதம் மாதம் பண்ணி கொண்டிருக்கிறார். இது போக தேய்பிறை அஷ்டமி, பௌர்ணமிக்கு அதே மாதிரி இன்னொரு பக்தர் ஒருத்தர் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு தமிழ் மாத பரப்பன்றும் இங்கே திருவிளக்கு பூஜையும் நடக்கின்றது. அதை வந்து இன்னொரு நபரை ஒருத்தர் பொறுப்பெடுத்து செய்து கொண்டிருக்கின்றார். இதுவரை இந்த மாதிரி எல்லா பூஜைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. இது போக தினமும் பள்ளியறை பூஜை இப்போ கடந்த ஒரு 1.5 வருடமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இது போக மற்ற விசேஷ திருவாதிரை இது நடராஜருக்கு 6 கால பூஜைங்கிற மாதிரி வருடத்துக்கு 6 அபிஷேகம் இங்கே தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. கடந்த 4 வருடமாக 6 அபிஷேகம் நடந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் திருவாதிரை அன்று ரொம்ப முக்கியமாக நன்றாகும் மார்கழி திருவாதிரையில். இது இன்று மற்ற எல்லாம் வருஷாபிஷேகம் இதை போன்ற மற்ற பூஜைகள் எல்லாம் இங்கே நடந்து கொண்டே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த நடராஜர் இங்கே பிரதிஷ்டை பண்ணி கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஆறுது, 2 வருஷம் ஆறுது. இந்த நடராஜர் ஒரே கல்லினால் செதுக்கப்பட்டது. இங்கிருந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமா இந்த நடராஜர் சிலை இங்கே கொண்டு வந்து வச்சுட்டா நெல்லிலேயே வச்சிருந்தோம். இப்போ வந்திருக்கிற பயின்றிருக்கிற அற்புத அந்த அடியார்கள், தியாகராஜ நகர் மகராஜ நகரை சேர்ந்த அடியார்கள் இதை எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கா. இப்போ திருவாதிரை 6 மாதம் 6 திருவாதிரை பண்ணுறோம். மாசாந்திரம் ஒன்று மாதிரி 6 திருவாதிரை, 6 அபிஷேகம் மாதிரி நம்ம திருவோணம் இது மாதிரி பண்ணுறோம். இதே மாதிரி வருகிற மார்கழி மாதம் திருவாதிரை திங்கட்கிழமை என்னைக்கு இருக்கு, அன்னைக்கு நடராஜருக்கு அப்புறம் இப்போ எங்களுடைய 16 விக்கிரகங்கள் நெல்லையப்பர் கோயிலில் இருக்கு. சர்வதாயை நமகா ஏகம் பிரம்மாணாம் பிரம்மே பிரம்மே பிரம்ம யஜ்ஞானாம் யஜ்ஞேஸ்வராய யஜ்ஞ பரிபாலன சித்திரஸ்து சர்வ பரிபாலன சித்திரஸ்து சாஸ்திர பரிபாலன சித்திரஸ்து அகம் பிரம்மேஸ்வராய நட்டேஸ்வராய வித்தேஸ்வராய விஸ்வவேதகாயை நமகா.
எல்லா கோவில்லையுமே நம்ம சிவஸ்தலத்தில் பார்க்குறது வந்து சப்தகன்னியர்களை தான் பார்ப்போம். சப்தகன்னியர்கள்ங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சிவஸ்தலத்தில் வந்து சுற்றுப்பிரகாரத்தில் இருக்கிறதுக்கு பேர் தான் சப்தகன்னியர்கள்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து 5 கன்னியர்கள் இருக்கிறாங்க. அது ஒரு பெரிய விசேஷமாக இருக்குது. அது போக இந்த ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சம் வந்து நீங்கள் இப்போ பார்த்த வில்வ மரம். இந்த வில்வ மரம் வந்து மகாவில்வம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஸ்தல விருட்சம் வந்து மகாவில்வம். அதில் வந்து 9 இலைகள் இருக்கிறது மாதிரியான அமைப்பில் இங்கே வந்து இந்த வில்வ இலை இருக்கிறத விசேஷமாக இருக்குது. வேறு என்ன சொல்ல, இந்த கோவில் பற்றியும் இந்த கோவிலில் உள்ள சிறப்புகள் பற்றியும் அது தலை விருட்சம் பற்றியும் எல்லாத்தையும் பற்றி நம்ம இப்போ பார்த்தோம். இந்த ஊரில் வந்து இந்த கோவில் இவங்க இந்த கோவில் பக்கத்தில் வசிக்கிறவங்க அவங்கக்கிட்ட பற்றி தெரிஞ்சுக்கலாம்.
ஐயா வணக்கம். என் பேர் பிச்சுமணி. நான் வந்து உள்ளூர்காரன் தான். நான் வந்து 2013லேருந்து இந்த கோயில் கொஞ்சம் வந்துகிட்ருக்கேன். 2013ல் இருந்ததுக்கும் கோயில் இப்போ இருக்கிறதுக்கும் கொஞ்சம் வளர்ச்சி இருக்குது. 2013ல் கோயிலுக்கு வெளியே அறிமுகம் கிடையாது. இந்த கோயிலுக்கு வந்து ஆட்கள் ரொம்ப வர்றதில்லை. இப்போ வந்து இந்த புஷ்கரணி நடந்த பிறகு என்னாச்சுன்னா நிறைய மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. யூடியூப்பில் சேனல்லாம் பார்த்து கொஞ்சம் ஒருத்தராக வர்றாங்க. அதுவும் போக நம்ம கோயிலில் வந்து இப்போ தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாளி அமாவாசை இதுக்கெல்லாம் ஒரு 50,000 பேர் வருவாங்க கோயிலுக்கு. படித்துறை குளிக்க வருவாங்க. அதில் ஒரு 10,000 மக்களாவது நம்ம கோயிலுக்கு வருவாங்க. வர்றதுனால மக்களுக்கு வந்து கோயில்பட்டி, சாத்தூர், விருதுநகர், ராஜபாளையம் அங்கேருந்து மக்கள் வந்து ரொம்ப கோயிலை இன்ட்ரெஸ்ட்டாக வராங்க, வழிபாடு பண்ண வராங்க. அதாவது தாய் தகப்பனாருக்கு வந்து படித்துறையில் வச்சு ராமர் ஜடாயு படித்துறையில் வச்சு தர்ப்பணம் பண்ணிவிட்டு இந்த சிவன் கோயிலை வந்து பிரதிஷ்டை பண்ண சிவன் கோயிலை வந்து ராமர் பிரதிஷ்டை பண்ண சிவன் கோயிலை வந்து கும்பிட்டு போகணுன்னு அவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வம் இருக்குது. ஆனால் எப்படியும் டெய்லி ஈரோடு, நாமக்கல், சேலம் இங்கே இருந்தால் வெளியூர்லேருந்து எப்படியும் 4 பேர் 5 பேர் வந்துருந்தாங்க. இந்த கோயிலில் வந்து விசேஷமான என்னென்னா karma பாவம் நிவர்த்தி ஸ்தலம். karma முன்னோர்கள் யாருக்கும் நம்ம காரியங்கள் பண்ணாமல் இருந்தால் அந்த கோயிலை வந்து கும்பிட்டு போனால் அந்த பாவ தோஷ பாவ நிவர்த்தி, karma nivarthi, அடுத்தால பச்சை தோஷ நிவர்த்தி, இதெல்லாம் வந்து சரியாகணும்னு ஒரு ஐதீகம். நிறைய பேர் வெளியூர்லேருந்து வர்றாங்க. அதுபோக நம்ம வர்ற 13ஆம் தேதி வந்து ஆருத்ரா தரிசனம். அன்றைக்கி வந்து நம்ம ஜடாயு படித்துறையில் வச்சு நம்ம தீர்த்தவாரி பண்ண போகிறோம். நம்ம நடராஜருக்கு நல்லா அபிஷேகம் நடக்கும். நடராஜர் சாமி விக்கிரகங்களை எடுத்து வந்து நல்லா சாமிக்கு சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். நாங்கள் இப்போ ஒரு கடந்த 2-3 வருஷமாக விக்கிரகங்களை பூரா எடுத்துகிட்டு வந்து பூஜை நல்லா புறப்பாடு பண்ணி நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்ல மக்களோட உள்ளூர் மக்களோட ஆதரவும் நல்லா இருக்குது. வெளியூர்லேருந்து பாளையங்கோட்டை, மகாராஜ நகர், கேடிசி நகர், பக்கத்து ஊரில் இல்லை டவுனில் எல்லாத்துலேயும் இருந்து இப்போ மக்கள் வந்து நிறைய சுற்று வட்டாரம் நிறைய பேர் வர்றாங்க. மேலும் மேலும் கோயில் வளர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த மக்கள் தெரியாத மக்கள் பூரா மேலும் இந்த கோயிலை வந்து வழிபட்டு இந்த சாமியோட அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கணும்னு வேண்டிக்கிறேன். அவ்வளோதான்.
ராமாயண கோவில், ராமாயண கதாபாத்திரத்தோட தொடர்புடைய இந்த சிவஸ்தலத்தை நம்ம பார்த்தோம். சுற்றுப்பிரகாரத்தில் உள்ள தெய்வங்களையும் நம்ம பார்த்தோம். அந்த ராமர் பிரதிஷ்டை பண்ண சிவலிங்கத்தையும் பார்த்தோம். கையில் பிண்டம் வச்சுருந்த ராமரையும் பார்த்தோம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று வந்து ஒன்றே ஒன்று மிச்சம் இருக்குது. இந்த கோவிலேருந்து 10 அடி தூரத்தில் இருக்கிற ராமர் ஜடாயுவுக்கு மோட்சம் கொடுத்த அந்த தீர்த்த கட்டத்தையும் நம்ம பார்த்துடலாம். அந்த ராமலிங்க சுவாமி பார்த்தீங்களா, அந்த ராமலிங்க சுவாமியோட கோவிலோட இந்த தலம் வந்து தொடர்புடையது. இந்த தொடர்புடைய ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா சோமசுந்தர விநாயகர்னு சொல்லி விநாயகர் வந்து அரசு வேம்பு மரத்து அடியில் வந்து வீற்றிருக்கிறாரு. அவருக்கு பக்கத்தில் வந்து அகஸ்திய மாமுனியும் இந்த நதிக்கரையான tamirabarani தாயாரும் சிலா ரூபத்தில் இங்கே வந்து வீற்றிருக்கிறாங்க.
இப்போ நீங்கள் பார்த்த வந்து ராமலிங்க சுவாமி கோவில் பார்த்து, ராமலிங்க சுவாமி கோவிலுக்கு அப்புறம் வந்து விநாயகர், சோமசுந்தர விநாயகன்ற பேரில் இருக்கிற விநாயகரை பார்த்துருப்பீங்க. விநாயகருக்கு அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே படித்துறை மண்டபம்னு சொல்லி அந்த மண்டபத்தில் வந்து விநாயகர், சிவன், முருகர் 3 பேரும் 3 பேரோட சன்னதிகளும் இருக்குது. அது போக அந்த பக்கம் பார்த்திங்கன்னா அதுதான் வந்து ராமலிங்க சுவாமியோட ஜடாயு படித்துறை. அந்த கோவிலில் சொன்னாங்க இல்லையா அந்த அர்ச்சகரனா, அந்த மாதிரி ராமலிங்க சுவாமி கோவிலோட தொடர்புடைய ஜடாயு படித்துறை. இந்த படித்துறையில் வந்து இது tamirabarani நதிக்கரையில் இருக்கிறது இந்த படித்துறை. அது ரொம்ப விசேஷமானது. அது போக இந்த நதி வந்து tamirabarani தாயார். tamirabarani தாயாருக்கு இன்னொரு சிறப்பு உண்டு, வற்றாத ஜீவநதி அப்படிங்கிறது. இந்த வற்றாத ஜீவநதினா நீங்கள் ரொம்ப வெயில் காலமாக இருக்கிற சித்திரை வைகாசியில் கூட இந்த நதியில் வந்து தீர்த்தத்தை பார்க்கலாம். ஸோ வற்றாத ஜீவநதினா அதான் அர்த்தம். எப்போவுமே தண்ணி ஓடிட்டே இருக்கும், அது வற்றவே வற்றாதான். எந்த வெயில் காலத்துலேயுமே தண்ணி வற்றாமல் ஓடிட்டுருக்கிறனால அந்த தாயாருக்கு வற்றாத ஜீவநதினும் பொருணை நதினும் பேர் இருக்குது. அவளோட சிறப்புகளை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். அதை இன்னொரு நிகழ்ச்சியில் பார்க்கலாம். கண்டிப்பாக இன்னொரு நிகழ்ச்சியில் உங்களோட இணைஞ்சிருக்கேன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.